உலகெங்கும் உள்ள சினிகேஷ் நேயர்களுக்கு வணக்கம். திரை பொக்கிஷம் அப்படிங்கிற இந்த நிகழ்ச்சியில் ஏற்கனவே வெளியாகி வெற்றி பெற்ற படங்களை பற்றிய சில சுவையான தகவல்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன்.
பார்த்தேன் ரசித்தேன் இந்த படம் ஆகஸ்ட் பதினொன்று ரெண்டாயிரம் ஆண்டு வெளியானது. இந்த படத்தை பற்றி சில தகவல்கள். முதல்ல கதை. ரகுவரன் ஒரு வழக்கறிஞர், அவருடைய தங்கை simran. இவங்க வீட்டில் மாடியில் வாடகைக்கு இருக்கிறவர் prasanth. அவர் கிராமத்துலேருந்து இங்கே வந்து தங்கி படிச்சுக்கிட்டு இருக்கார். prasanth குடும்பமும் simran குடும்பமும் சின்ன வயசுலேருந்து நண்பர்கள் அப்படிங்கிறனால பிரசாந்தும் சிம்ரனும் சின்ன வயசு நண்பர்களாக இருக்காங்க. ஒரு முறை prasanth பஸ்ஸில் போயிட்டு இருக்கும்போது அங்கே லைலாவை பார்க்குறார். அவரை காதலிக்க ஆரம்பிக்கிறார். லைலாவும் இவரை காதலிக்கிறார். இதுக்கு simran ஹெல்ப் பண்ணுறார். ஒரு கட்டத்தில் பிரசாந்துடைய அம்மா ஜோதி உடம்பு சரியில்லாமல் இருக்காங்க. அப்போ லைலாவோட காதலை சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு பிரச்சனை ஏற்படுது. அதனால் அம்மா அப்பா பார்க்குறப்ப கல்யாணம் பண்ணிக்குவோம் அப்படின்னு முடிவு வரா prasanth. லைலாவோட தன்னுடைய காதலை முறிச்சிக்க முடிவு பண்ணுறா prasanth. அதுக்காக simran பிரசாந்தும் லவ் பண்ணுற மாதிரி ஒரு நாடகம் போடுறாங்க லைலா முன்னாடி. அதை பார்த்த லைலா prasanth விலகி போகிறார். அதுக்கப்புறம் prasanth அம்மா உண்மை தெரிஞ்சு நீ அந்த பொண்ணையே கல்யாணம் பண்ணிக்க அப்படின்னு சொல்கிறாரு. அதை கல்யாணம் நினைக்கும் போது அந்த சமயத்தை simran நானும் நீயும் காதலிக்கிறோம், எனக்கு துரோகம் பண்ணுறியா அப்படின்னு திடீர்னு வில்லியாக மாறுறார். தோழியான simran வில்லியாக மாறின பார்த்து prasanth அதிர்ச்சி அடைகிறார். நான் உன்னை காதலிக்கிறேன் அப்படிங்கிறார். simran தன்னுடைய அண்ணன் ரகுவரன்ட்ட பிரசாந்தை ஏமாத்தினான்னு சொல்கிறார். ரகுவரன் ராகவா லாரன்ஸ்டையும் சில அடியார்கள்ட்டையும் பிரசாந்தை எப்படியாவது என் தங்கச்சியை கல்யாணம் பண்ணி வைங்க அப்படின்னு சொல்கிறார். அவங்க பிரசாந்த்கிட்ட போகிறாங்க. சண்டை நடக்குது. கடைசியில் simran மனசு மாறுறார், உண்மையை சொல்கிறார். லைலாவும் பிரசாந்தும் ஒன்று சேர்றாங்க. இது கதை. நடிகர்கள் அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு தெரியும், prasanth இளமையான காதல் கதை, நடிக்கிறதும் வாய்ப்புள்ள கேரக்டர், ரொம்ப அருமையாக பண்ணியிருந்தார். லைலா ஹீரோயின் கேரக்டர் நல்லாவே பண்ணியிருந்தாங்க. ரெண்டு பேரை விட அதிகமாக ஸ்கோர் பண்ணவர் அப்படின்னு பார்த்தா simran தான் சொல்லணும். பிரசாந்துக்கு தோழியாக, prasanth ஒரு தலையாக காதலிச்சவராக, வில்லியாக இந்த பல விதமான பரிணாமங்களை காட்டக்கூடிய கேரக்டர் ரொம்ப அருமையாக பண்ணியிருந்தார். ரொம்ப நல்ல பெயர் கிடைச்சது அவருக்கு. இது போக ரகுவரன், ஜெய் கணேஷ், சண்முக சுந்தரி, ஜோதி, வினு சக்கரவர்த்தி, பாத்திமா பாபு, ராகவா லாரன்ஸ், தாமு, வையாபுரி, charlie என்று நிறைய நடிகர்கள் சரண் படத்தில் எப்பவும் இருக்கிற மாதிரி. இந்த படத்தை இசை வந்து பரத்வாஜ். அவர் தான் சரண் படங்களை தொடர்ந்து இசையமைச்சிருந்தார். இந்த படத்துக்கு அவரே பண்ணியிருந்தார். பாடல்கள்லாம் ரொம்ப நல்லா அமைஞ்சிருந்தது. பார்த்தேன் பார்த்தேன் ரசித்தேன் என்ற பாடல் ஹைலைட்டாக அமைஞ்சது அப்படிங்கிறது நமக்கெல்லாம் தெரியும்.
டைரக்ஷன் சரண். இவர் படங்களில் நிறைய கேரக்டரில் பயன்படுத்துவார். திரைக்கதையில் அங்கே ட்விஸ்ட் பண்ணிட்டே போவார். அதெல்லாம் இந்த படத்தில் அருமையாக ஒர்க் அவுட் ஆகிருந்துச்சு. முதல் படமான காதல் மன்னனில் ஒரு மெஸ்ஸை வச்சு கதையை கொண்டு போயிருப்பார். அதே மாதிரி அமர்க்களத்தில் ஒரு தேட்டர் பேக்ரவுண்டில் கதை போகும். இந்த படத்தில் ஒரு டவுன் பஸ் தான் முழுக்க முழுக்க இந்த கதையின் பின்னணியாக அமைஞ்சிருக்கும். அதில் டிரைவராக வையாபுரியும் கண்டக்டராக தாமு இருப்பாங்க. இவங்க பிரசாந்த் நண்பர்களாக இருப்பாங்க. தாமு வையாபுரி ரூம்மேட்டாக சார்லி இருப்பார். அவர் ஒரு பிக் பாக்கெட்காரர். அவர் எப்படியா போலீஸை மாட்டி விடணும் தாமு வையாபுரி முயற்சி பண்ணுறதும் ஒரு ஒரு அவங்க மாட்டிக்கிறதும் இந்த காமெடி தனியாக ரசிக்கும்படியாக அமைஞ்சிருக்கும். அதே மாதிரி லாரன்ஸ் அப்போ ஹீரோவாக டான்ஸ் மாஸ்டராக இருந்தார். அமர்க்களம் படத்தை ஒரு பாட்டு டான்ஸ் ஆடிருந்தார். அதை வச்சு இதில் ஒரு வித்தியாசமாக கேரக்டராக கொடுத்துருந்தார் சரண். அது நல்லா பண்ணியிருந்தார் லாரன்ஸ். ஒரு வில்லத்தனமான கேரக்டர். எப்பவும் போல் பாட்டுக்கு டான்ஸ் ஆடிருப்பார். பிரசாந்த் simran ஜோடி கண்ணெதிரே தோன்றினால் ஜோடி போன்ற படங்களை தொடர்ந்து இந்த படத்திலும் மூன்றாம் முறை இணைஞ்சிருந்தாங்க. இது எல்லாமே வெற்றி படமாக அமைஞ்சது. இதுக்கப்புறம் அவங்க தமிழ் அப்படிங்கிற படத்தில் நடித்தாங்க. அது வெற்றி படமாக அமைஞ்சது. வெற்றி பட ஜோடி அப்படின்னு அவங்க பேர் இருந்தால் அந்த காலகட்டத்தில். நீண்ட இடைவெளி பிறகு இப்போ திரும்ப அந்தகன் ரெண்டு பேரும் நடித்தாங்க, நமக்கெல்லாம் தெரியும். சரணுக்கு இது மூன்றாவது படம். ஒரு முக்கோண காதல் கதை. அதை நன்றாக நடிக்க தெரிந்த நடிகர்கள் வச்சு ரொம்ப அருமையாக பண்ணியிருந்தார். அவருடைய திரைக்கதை, பரத்வாஜ் இசை, பாடல்கள், prasanth, simran, Laila ஆகியோர் நடிப்பு எல்லாம் சேர்ந்து படத்தை ஒரு அருமையான வடிவத்தை கொண்டு வந்தது. அந்த படம் வெற்றி படமாக அமைகிறதுக்கு இதெல்லாம் காரணமாக அமைஞ்சுன்னு சொல்லலாம். தொடர்ந்து மூன்று வெற்றி படங்கள் மூலமாக சரண் ஒரு ஹிட் டைரக்டர் என்ற பெயர் கிடைத்தது. இந்த படம் மாபெரும் வெற்றி பெற்ற காரணத்தால் தெலுங்கில் நா மனசிஷ்ட என்ற பெயரில் ரீமேக் செய்யப்பட்டு ரெண்டாயிரத்தி ஒன்றில் வெளியானது. கன்னடத்தில் லவ் லவிகே என்ற பெயரில் ரீமேக் செய்யப்பட்டு ரெண்டாயிரத்தி இரண்டில் வெளியானது. அங்கும் வெற்றி படமாக அமைந்தது. வைகாசி பந்தாய் பற்றி அறிமுகமான prasanth தொடர்ந்து நடித்து வந்தார். ஒரு கட்டத்தில் அவருடைய திரை வாழ்க்கையில் தேக்க நிலை ஏற்பட்டது. அப்பொழுது ஜீன்ஸ் படம் மூலமாக கெட்டப்பெல்லாம் மாற்றிட்டு புதுசாக ரீஎன்ட்ரி ஆனார். அதைத் தொடர்ந்து கண்ணெதிரே தோன்றினால், ஜோடி என்ற வெற்றி படங்கள் நடித்துக் கொண்டிருக்கும் போது இந்த படமும் அந்த வெற்றி பயணத்துக்கு உறுதுணையாக அமைந்த படமாக அமைந்தது. இந்த படத்தை வெற்றி பிரசாந்துக்கு ஒரு நிலையான இடத்தை தமிழ் சினிமாவில் ஏற்படுத்தி தந்தது என்று சொன்னால் மிக இல்லை. இந்த படத்தில் பணியாற்றிய கலைஞர்களில் ரகுவரன், ஜெய் கணேஷ், ஜோதி, வினு சக்கரவர்த்தி
சண்முக சுந்தரி.
ஆகியோர் இன்று நம்மிடையே இல்லை, காலமாகிவிட்டார்கள். இருந்தபோதும் இது போன்ற நல்ல நல்ல படங்கள் மூலமாக நம்மோடு வாழ்ந்து கொண்டு தான் இருக்கிறார்கள். வெள்ளி விழா கொண்டாடின இந்த படத்தை வெள்ளி விழா ஆண்டில் நினைவு கூறுவதில் மிகவும் பெருமைப்படுகிறேன். மீண்டும் சந்திப்போம்.
இது போன்ற சினிமா சம்பந்தமான செய்திகள், விமர்சனங்கள் போன்றவற்றை தொடர்ந்து பார்க்குறதுக்கு இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்றும் அன்புடன் உங்கள் காஞ்சிபுரம் வேல்முருகன்.